உலகத்துல இரண்டாம் உலக போருக்கும் லட்சக்கணக்கான யூதர்களோட படுகொலைக்கும் காரணமா இருந்தது ஒரே ஒரு ஆளுதான். அவர்தான் அப்போதைய ஜெர்மனி நாட்டோட சர்வாதிகாரியான அடால்ஃப் ஹிட்லர். இவர் என்னதான் பெரிய அரசியல்வாதியா இருந்தாலும் இவரை பத்தின பல உண்மைகள் பலருக்கும் தெரியாம போயிடுச்சு. அது என்ன உண்மைகள்? அத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். உலக வரலாற்றை இன்னொரு டைம் திருப்பி பார்த்தா அதுல கண்டிப்பா அடால்ஃப் ஹிட்லரோட பேர் கண்டிப்பா இருக்கும். அவருடைய வாழ்க்கை பல வகையான மர்மங்கள் நிறைந்ததாவே இருக்கு. இன்னும் சிலர் அடால்ஃப் ஹிட்லர் 1945 அப்ப இறக்கவே இல்லை அப்படின்னும், அர்ஜென்டினா நாட்டுல 95 வயசு வரைக்கும் வாழ்ந்த அப்புறமே இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல மர்மங்கள் நிறைஞ்ச அவரோட வாழ்க்கையில சில வரலாற்று உண்மைகளை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். ஹிட்லர் அவரோட வாழ்நாள் முழுக்க ஜெர்மனி நாட்டோட நன்மைக்காகவே வாழ்ந்திருக்காரு. ஆனா இவர் ஒரு ஜெர்மனி ஆள் கிடையாது. இது உங்களால நம்ப முடியல தானே? நிச்சயமா அவர் ஒரு ஜெர்மனியர் கிடையாது. ஹிட்லர் ஏப்ரல் 1889 ஆண்டு ஜெர்மனியோட அண்டை நாடான ஆஸ்திரியால பிறந்திருக்காரு. அவரோட பள்ளி ஆசிரியரான ஜெர்மனியை சேர்ந்த லியோபோல்ட் ஃபோர்ச் அவங்களால ஈர்க்கப்பட்ட அடால்ஃப் ஹிட்லருக்கு ஜெர்மனி மேல தீராத காதல் ஏற்பட்டு இருக்கு. இதனாலதான் முதல் உலக போர்ல ஜெர்மனி நாட்டோட ராணுவத்துல 1914ஆம் ஆண்டு சேர்ந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா 1925வது வருஷத்துல அவருடைய ஆஸ்திரியா நாட்டோட குடியுரிமையை விட்டுட்டு முழுக்க ஜெர்மனிக்காரரா மாறினார். இரக்க குணம் கொஞ்சம் கூட இல்லாம கொடூரமான சிந்தனை இருக்கக்கூடிய ஹிட்லர் ஒரு சிறந்த ஓவியரா இருந்திருக்காரு. அவரோட வாழ்க்கையோடைய லட்சியமே சிறந்த ஓவியனா மாறுறதுதான். ஆனா முதலாவது உலக போர் அவரை மாத்திருச்சு. ஆஸ்திரியாவோட தலைநகர் வியன்னால இருக்கக்கூடிய கலைக்கல்லூரியில ஓவிய படிப்பை படிப்பதற்காக ரொம்பவும் ஆசையா இருந்த அவர் தொடர்ந்து 2 முறை தகுதி தேர்வுல தோல்வி அடைஞ்சாரு. என்ன காரணம்னா, அவருக்கு கட்டடங்கள் வரையறதுல சிறந்த திறன் இருந்தாலும் மனுஷங்களை வரையறதுல அவ்வளவு திறன் இல்ல அப்படின்னு சொல்லி அவரை சேர்க்கல. ஆனாலும் ஹிட்லருக்கு அவருடைய ஓவியங்கள் மீதான ஆர்வம் குறையவே இல்ல. அவரே ஜெர்மனியில சர்வாதிகாரியா மாறினாலும் அருங்காட்சியகத்துல இருந்த பல மாடர்ன் ஓவியங்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அவரோட பல ஓவியங்களை அதுல வச்சாரு. சின்ன வயசுலேயே தன்னோட தாயை இழந்து ரொம்ப வறுமையில இருந்திருக்காரு. அவருடைய ஓவியங்கள், விளம்பரங்கள் அப்படின்னு எதையுமே விற்க முடியாம 1909ஆம் வருஷம் வரைக்கும் ரொம்ப கஷ்டத்துலதான் இருந்திருக்காரு. அதுக்கு அப்புறமா ஒரு பொது தங்கும் விடுதியில சேர்ந்து வாழ்க்கைய நடத்தி இருக்காரு. முதலாம் உலக போர்ல ராணுவ செய்தி அனுப்பக்கூடிய வேலையை செஞ்சுட்டு வந்த அவருக்கு ரசாயன குண்டுகள்னால கடுமையான பாதிப்புகள் உடல்ல ஏற்பட்டுச்சு. இதுக்கு அப்புறம் தான் அவர் சர்வாதிகாரியா மாறினாரு அப்படின்னு வரலாறு சொல்லுது. அந்த ரசாயன குண்டு பாதிப்பு அவருக்கு சில காலம் கண்களை பாதிக்க வச்சிருந்தது. இதனால கொஞ்ச நாட்களுக்கு கண் பார்வை சரியா தெரியாம தான் இருந்திருக்காரு. அவருக்கு திரும்ப கண் பார்வை கிடைச்ச போது அவர் பார்த்தது ஜெர்மன் ராணுவத்தோட தோல்விதான். ஹிட்லரோட நாசிக் படையை வச்சுட்டு ஆட்சியை பிடிப்பதற்காக 1923வது வருஷத்துல அவர் செஞ்ச முனிச் பயணம் தோல்வி அடைஞ்சதுனால சிறைக்கு அனுப்பப்பட்டாரு. அவரை ஒரு வருஷத்துக்கு தேச துரோகம் குற்றம் சுமத்தி சிறையில போட்டுட்டாங்க அப்ப இருந்த ஜெர்மன் அரசு. அங்க ஜெயில இருக்கும்போது அவர் எழுதின மெயின் கேஃப் புக் ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அதுவே ஹிட்லரோட பெயரை ஜெர்மனி முழுக்க பரவுவதற்கு முக்கியமான காரணமா இருந்துச்சு. ஹிட்லர் அவரால தொடங்கப்பட்ட வதை முகாம்கள் எதையும் அவர் நேர்ல போய் பார்த்ததே கிடையாது. லட்சக்கணக்கான யூதர்களை கொன்ன அவரு ஒரு முறை கூட அவங்கள பார்த்தது கிடையாது அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. லட்சக்கணக்கான மனுஷங்களை கொன்னு குவிச்ச ஹிட்லர் விலங்குகளை வதைப்படுத்துறத விரும்பாதவர். விலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக பல வேலைகளை செஞ்சிருக்காரு. அமைதிக்கான நோபல் பரிசுக்கான ஒரு போட்டியாளரா ஹிட்லர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரே அந்த போட்டியில இருந்து விலகி ஜெர்மனியை சேர்ந்த யாரும் நோபல் பரிசு வாங்கக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருந்தார். அமெரிக்காவோட பிரபல டைம்ஸ் பத்திரிகையான அட்டை படத்துல 1938வது வருஷத்துல உலகத்தோட சிறந்த மனிதர் அப்படின்னு அவரோட அட்டைப்படம் வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஒரு சர்வாதிகாரியா வாழ்ந்த ஹிட்லரோட வாழ்க்கையில இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது ஆச்சரியமானதா தான் இருக்கு. மேலும் இந்த மாதிரியான வரலாற்று செய்திகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க.